கேட்கலாம்.
மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் கடந்த பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியிலே இறுதிப் போட்டிக்கு சென்ற முதல் இந்திய பெண் வீராங்கனை என்ற பெருமையை பெற்றார். இறுதிப் போட்டிற்கு செல்வதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னதாக அவர் உடல் எடையை பரிசோதித்த போது 100 கிராம் 50 கிலோ எடைப்பிரிவிலே அவர் பங்கேற்றார். 100 கிராம் கூடுதலாக இருந்து அவர் தகுதி இழப்பு செய்யப்பட்டார். அது குறித்து இந்திய அரசு ஒலிம்பிக் கமிட்டியிடம் சரியாக வாதிடவில்லை என்ற சர்ச்சையெல்லாம் எழுந்த சூழலிலே ஒலிம்பிக் போட்டியிலிருந்து 2001 2024 வரையிலான என்னுடைய மல்யுத்த விளையாட்டு பயணத்தை நான் நிறைவு செய்கிறேன், இத்தோடு நான் விளையாட்டிலிருந்து விலகுகிறேன் என்றும் வினேஷ் போகத் அறிவித்திருந்தார், கண்ணீர் மல்க அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் அவர் இதற்கு முந்தைய டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியிலே மல்யுத்தத்திலே இந்தியாவிற்காக வெண்கலப் பதக்கத்தை வென்று கொடுத்தவர். இவரும் மற்றொரு மல்யுத்த வீரரான பஜ்ரங் புனியா இருவரும் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தியை இருவரும் சந்தித்து பேசினார்கள். அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை இருவரும் சந்தித்தார்கள். தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக இருவருமே காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பணியாற்ற உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக வினேஷ் போகத் இந்திய ரயில்வேயினுடைய சிறப்பு அதிகாரியாக பணியாற்ற அந்த பணியையும் பணியிலிருந்து விலகுவதாகவும் அதிலிருந்து விலகுவதாக உரிய அதிகாரியிடம் அந்த ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்திய ரயில்வே துறை எனக்கு பெரும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறது, என்றென்றைக்கும் இந்திய ரயில்வே துறைக்கு பணியாற்ற சேவையாற்ற வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்றும் வினேஷ் போகத் தெரிவித்திருக்கிறார். அதே போல ஹரியானா மாநிலத்தில் இருவரும் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். ஹரியானா மாநிலத்திலே வருகின்ற அக்டோபர் 5ஆம் தேதி சட்டப்பேரவைக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. 90 தொகுதிகள் கொண்ட ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலிலே இவர்கள் இருவருமே காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வேட்பாளராக நிறுத்தப்படுவார்கள் என்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிற சூழலிலே இவர்கள் இருவருமே ஏற்கனவே கடந்த ஆண்டு இந்திய மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் சிங்கினுடைய பாஜக பிரமுகர், அவருக்கு எதிரான பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கு எதிராக தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த அவர்கள் இந்திய அளவிலே விளையாட்டுத் துறையிலே இவர்களுக்கு சில வீரர்கள் வீராங்கனைகளும் ஆதரவுகள் கொடுத்திருந்த நிலையில் ஒலிம்பிக்கில் பதக்கத்தோடு திரும்புவார் என்று வினேஷ் போகத் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இறுதிச் சுற்று வரை சென்று இறுதிச் சுற்று வரை ஒலிம்பிக்கிலே இறுதிச் சுற்றுக்கு சென்ற முதல் இந்திய பெண் என்கிற பெருமையை பெற்றிருந்தாலும் கூட உடல் எடை கூடுதலாக 100 கிராம் கூடுதலாக இருந்தால் அந்த பதக்க வாய்ப்பை இழந்தார். அதே நேரத்திலே ஹரியானா அரசு ஒலிம்பிக் போட்டியிலே வெள்ளி பதக்கம் வென்றதற்கான வெகுமதியும் மரியாதையும் அவருக்கு அளிக்கப்படும் என்றும் அறிவித்திருந்த சூழலிலே தற்பொழுது இருவருமே பஜ்ரங் புனியாவும் வினேஷ் போகத்தும் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியிலே இணைந்திருக்கிறார்கள். சேரா.
மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். இதனைத் தொடர்ந்து மல்யுத்த வீரரான பஜ்ரங் புனியாவும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.